பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
அடுத்ததாக இதய தெய்வம் புரட்சி தலைவி அவர்களுடைய வழியில் எடப்பாடி அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இன்று வீறுநடை போட்டுக் கொண்டிருக்கின்ற நம்முடைய அமைச்சர் அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்றுவார்கள்.
என் இனிய அன்பு சொந்தங்களே, உங்க எல்லாருக்கும் வணக்கங்கள். இங்கிருந்து ஒரு 20 கிலோமீட்டருக்குள்ள இருக்கிற விளாம்பட்டி தான் என் சொந்த ஊரு. அந்த ஊர்ல இருந்து சோழச்சேரிக்கு வந்து இவ்வளவு பெரிய 1000 சொந்தங்களை பார்க்கறதுக்கு வாய்ப்பு தந்த என் அன்பு அண்ணன் nrdhanapalan அவர்களுக்கு இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் எனக்கு பல ஆண்டுகளாக பழக்கம். எப்படி அவர் தனது தொழிலை செம்மையா செய்திருந்தாரோ அதே போல தன்னுடைய சொந்தத்துக்கு என்ன செய்யணும்னு யோசிச்சு இந்த இரண்டு அமைப்புகள், குறிப்பாக தமிழ்நாடு நாடார் பேரவை, பெருந்தலைவர் மக்கள் கட்சி, இந்த இரண்டும் உருவாக்குறத நான் ஒரு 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 இன்னொரு சொந்தமாக அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். இப்ப என்னுடைய சொந்த விருதுநகர் மாவட்டத்துல 1000 உறவினர்களை ஒண்ணு சேர்த்து இந்த மாநாடு போடுற திறன் இருந்த, துணிச்சல் இருந்த இந்த நிர்வாகிகள், தமிழ்நாடு நாடார் பேரவை, பெருந்தலைவர் மக்கள் கட்சி நிர்வாகிகள் அனைவருக்கும் இதயபூர்வமான வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிட்டு, குறிப்பா எங்க பாட்டி பிறந்த ஊரு இங்க இருக்கிற சேதுநாராயணபுரம். சேதுநாராயணபுரம் எத்தனை பேர் தெரியும் தெரியாது. அங்க வத்திராயர், கரெக்ட், வத்திராயத்துல இருந்து உறவினர்கள் இருந்து வந்திருக்கிறீங்க. என்னமா அதேதான் கவுண்டம்பட்டிக்கு தான் முன்னால பேரு சேதுநாராயணபுரம். எங்க அப்பா பெத்த பாட்டி பிறந்த ஊர் அது. அதனால அதே போல இங்க இருக்கிற ஒவ்வொரு கிராமத்திலயுமே என்னுடைய உறவினர்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆனா நான் வந்து படிச்சுட்டு எங்க அப்பா வந்து சாதாரண கூலி தொழிலாளி, தீப்பெட்டி ஆபீஸ்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. ஆனா வந்து படிப்புன்றதை மட்டுமே பெருந்தலைவர் தந்த படிப்புன்றதை ஆயுதமா வச்சு பல நாடுகளுக்கு சென்றேன். இன்ஜினியரிங் படிச்சோம், MBA படிச்சு, அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல நிறுவனத்தை உருவாக்கி இன்னைக்கு ஒரு 50,000 பேர் வேலை செய்யக்கூடிய நிறுவனத்தை கட்டமைத்து உருவாக்கக்கூடிய ஒரு நிலைக்கு என்ன உருவாக்குனார்னா அதுக்கு அடிப்படை காரணம் பெருந்தலைவர். ஏன்னா ஒரு சின்ன வயசுல எங்க ஊருக்கு விளாம்பட்டிக்கு வர்றப்போ அப்போ ஒரு மகாத்மா காந்தி சிலையை திறக்க வந்தார். அப்ப நான் படிச்சது 3ஆப்பு 4ஆப்பு அந்த லெவல்ல. அப்போ வந்து எங்க தாய் மாமா ஒருத்தர் வந்து அவர் சைக்கிளை வித்து அந்த காந்தி சிலைக்கு நிதி கொடுத்திருந்தார். அவர் வந்து மேடையில ஆனர் பண்ணணும்னு சொல்லி அவரை பெருந்தலைவர் முன்னால கூட்டு வர்றாங்க. அப்ப வந்து ஒரே அடி அடிச்சார் பெருந்தலைவர். அவர் வந்து என்ன விளக்கென்ன அப்படின்னாரு. யாராவது வந்து சொந்த வாழ்க்கைக்கு ஆதாரமா இருக்கிற சைக்கிளை வித்து காந்தி சிலைக்கு காசு கொடுப்பாங்களானே அப்படின்னு அவர் அடிக்கிறார். அந்த மேடையில உரிமையா அடிக்கிறார். எனக்கு அந்த அந்த நினைப்பு ரொம்ப மனசுல இருந்தது. எந்த நேரத்திலயும் வந்து முதல்ல உங்க வாழ்வாதாரத்தை பாருங்க, அதுக்கப்புறம் அதுல வர்ற மிச்சத்தை வச்சு நீங்க வந்து சமுதாயத்துக்கு செய்யுங்க. அது வந்து ரொம்ப பசுமரத்தானியா நம்ம வந்து பதிய வச்சது பெருந்தலைவர். அப்ப வந்து அந்த மேடையில அவர் சொன்னது இதுதான், பொது வாழ்வுன்னு வாங்க, ஆனா முதல்ல வந்து உங்க குடும்பத்தை நிலைப்படுத்துங்க அப்படின்னு ரொம்ப தெளிவா சொன்னாரு அன்னைக்கு வந்து பெருந்தலைவர். அதனால படிச்சேன், வெறி பிடிச்சு படிச்சேன், நல்லா வந்து வாழ்க்கையில ஒரு நிலைக்கு வந்து இன்னைக்கு வந்து 50,000 குடும்பங்களுக்கு வாழ்வாதாரத்தை அளிச்சுட்டு இருக்கிற நிலையில அந்த டயத்துலதான் அரசியலுக்கு வந்தேன். பிராங்கா வந்து ரொம்ப லேட்டா அரசியலுக்கு வந்தேன். அப்ப வந்து அங்க முதல்ல எம்எல்ஏவா நின்று வாய்ப்பு கிடைச்சது விருதுநகர் தொகுதியில. அதுக்கு முன்னால பார்லிமெண்ட்டுக்கு இங்க விருதுநகர்ல. அப்ப வந்து அரசியலுக்கு 49 வயசுக்கு மேல வர்றதுன்றதெல்லாம் அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. அப்போ வந்து முதல்ல எனக்கு முதல் பொறுப்புன்னு நான் வகித்தது வந்து நாடார் மகாஜன சங்கத்துல துணைத் தலைவரா இருந்தேன். ஓகே, எத்தனை பேருக்கு தெரியாது. ஆனா வந்து பொது வாழ்வுல கிடைச்ச எனக்கு முதல் பொறுப்பு அதுதான். ஏன்னா அந்நேரம் வந்து சமுதாய உணர்வு என்பது மிக இயற்கையாக அமைந்த ஒன்று எனக்கு. அது வந்து இங்க இருக்கக்கூடிய கிராமங்கள் கிராமங்களா பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கிறேன். இது வரைக்கும் கிட்டத்தட்ட 5000 பிள்ளைகளை வந்து கல்லூரி படிப்பு படிச்சு நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்கேன். இது அரசியல் அடையாளம் எல்லாம் பண்ணிருக்கேன், ஜாதி அடையாளம் எல்லாம் பண்ணியிருக்கேன். எப்படி இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பள்ளிகள் 50,000 பள்ளிக்கூடம் இருந்ததுன்னா அதுல கிட்டத்தட்ட 8,000 பள்ளிக்கூடம் நாடார் நடத்துற பள்ளிக்கூடம். ஆனா அதுல வந்து அதிகமா படிக்கிற பிள்ளைங்க மற்ற சமுதாயத்தை சேர்ந்த பிள்ளைங்க தான். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல 8,000 பள்ளிக்கூடம்ன்றது கிட்டத்தட்ட 50,000 8,000, 16 விழுக்காடு, 1ல 6, 6 பள்ளிக்கூடத்துல ஒரு பள்ளிக்கூடம் நாடார் சமுதாயம் நடத்துற பள்ளிக்கூடம் தான். அப்படிங்கிறப்போ கல்விக்கண் திறந்தவர் பெருந்தலைவர். ஆனா அதை விட பெரிய விஷயம், கல்விக்கண் திறக்க தன்னுடைய சமுதாயத்தை மட்டும் இல்லாம எல்லா சமுதாயத்தையும் தூண்டி விட்டவர் பெருந்தலைவர் காமராஜர். மறந்துடாரு. அதனால எப்பயுமே வந்து நம்ம சமுதாயத்துடைய அடையாளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 120 வருஷத்துக்கு முன்னால ஆளாளுக்கு மாட்டு வண்டி கட்டி இப்ப இருக்கக்கூடிய தரங்கம்பாடின்னு சொல்லக்கூடிய தரங்கம்பாடி பக்கத்துல இருக்கிற அந்த இடத்துக்கு அவ்வளவு பேர் மாட்டு வண்டி கட்டி தமிழ்நாட்டுல உருவான முதல் சமுதாய இயக்கம் வந்து நாடார்கள் உருவாக்கியது. அன்னைக்கு வந்து கல் இறக்கிக்கிட்டு இருந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பரிசுத்த நாடார் ஃபேமிலியா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து எத்தனையோ நாடார் பெருந்தகைகள் அன்னைக்கு சேர்ந்து உருவாக்கியதுதான் நம்ம முதல் அமைப்பு. இன்னைக்கு வந்து அண்ணன் இந்த நாடார் பேரவை, இப்ப நம்ம தமிழ்நாடு நாடார் பேரவை உருவாக்கி இருக்காங்க அப்படின்னா பல நேரங்கள்ல அடையாளமற்று இருந்த சமுதாயத்திற்கு ஒரு அடையாளம் கொடுக்கிறதுக்காக எடுத்த பல முயற்சிகள்ல உன்னதமான முயற்சி நான் நினைக்கிறது அண்ணன் NRD அவர்கள் உருவாக்கி அந்த தமிழ்நாடு பேரவை, நாடார் பேரவை. அதே போல தொழில நம்ம நல்லா கால் பிடிச்சிட்டோம். ஓகே, எந்த தொழில எடுத்தாலும் அது ஐடி தொழில் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிவநாடாரா இருக்கலாம், பால் தொழில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஹேர்சன் அண்ணாச்சி சந்திரமோகன் அண்ணாச்சியா இருக்கலாம். இது மாதிரி வந்து குறைந்தது 10 தொழில்கள்ல முத்திரை பதித்தது நாடார் சமுதாயம். ஆனா வந்து அதே அளவுக்கு ஆன்மீகத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல அதிக கோயில்களை உருவாக்கியது. ஒரு காலத்துல உங்களுக்கு தெரியும், புரட்சி தலைவி அம்மா அவர்கள், நான் அவங்களை முதல்ல சந்தித்த போது அப்ப வந்து இந்த சிபிஎஸ்சி ஸ்கூல் பிரச்சனை இருந்தது. சிபிஎஸ்சி ஸ்கூல் உங்களுக்கு தெரியும், நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு காலகட்டத்துல பெண்கள் மார்பு சேலை போடக்கூடாதுன்னு இருந்த காலகட்டத்துல அதற்கான போராட்டத்துல ஈடுபட்ட பெண்களை பற்றி தவறான புரிதலில் இழிவாக எழுதியிருந்தார்கள். அந்த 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 மார்பு சேலை போராட்டத்தை பற்றி இழிவாக எழுதியிருந்தார்கள். அதை மாற்ற வேண்டும் என்று குரல் கொடுத்த முதல் தலைவர் பெரும் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். அப்ப அவங்க என்ன சொன்னாங்க, இந்த நாடார் வரலாற்றை பற்றி தனப்பால் ஒரு மிகப்பெரிய அறிஞர் எழுதியதை எடுத்து சொன்னாங்க. பலருக்கும் அப்பதான் வந்து நம்ம சமுதாயத்தில் இருக்கிறவங்களே அந்த உணர்வு வந்தது. அப்பதான் வந்தது. என்ன சொன்னாங்கன்னா, சேர சோழ பாண்டியர்கள் குல தோன்றல்களாக உருவாக்கியது இந்த நாடார் சமுதாயம். ஆனா ஒரு காலத்துல வந்து நாயக்கர் ஆதிக்கம் வரும் பொழுது மதுரைக்கு அவர்கள் வந்து தென் தமிழகத்துக்கு விரட்டப்பட்டார்கள். தென் தமிழகத்துல குறிப்பா உடன்குடி, இன்னைக்கு திருச்செந்தூர் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த உடன் காடுகளுக்கு விரட்டப்பட்டார்கள். அங்கிருந்து மீண்டும் வீறு கொண்டு எழுந்தது இந்த இனம். பனங்காட்டு படன்னு இன்னைக்கு ஒரு அமைப்பு கூட வச்சிருக்கிறாங்க. அந்த பனங்காட்டுல இருந்து பதனி இறக்கி கருப்பட்டி செய்யக்கூடிய தொழில்நுட்பத்தை முதலில் கண்டறிந்த சமுதாயம் நம்ம சமுதாயம். அந்த கருப்பட்டியை கழுத மேல ஏற்றி பேட்டைகளை உருவாக்குனாங்க. 6 பேட்டைகள். அதுல ஒண்ணுதான் எங்க ஊர் பேட்டை, சிவகாசி பேட்டை வந்து அந்த மாதிரி உருவான பேட்டை. விருதுநகர் பேட்டை வந்து அந்த மாதிரி உருவான பேட்டை. 6 பேட்டைகளை உருவாக்கி மாட்டு வண்டிகளை சுத்தி நிறுத்தி அந்த இடத்துல வந்து கள்ளர் பயம் இல்லாமல் இருக்கிறதுக்காக முதல்ல அவங்க உருவாக்குனது பத்திரகாளியம்மன் கோயில். அடுத்தவங்க உருவாக்குனது மகமை என்ற திட்டம். இந்த மாதிரி திட்டங்களை எல்லாத்தையும் போட்டு ஒரு சமுதாயமாக, புலம்பெயர்ந்த சமுதாயமாக பல இடத்துலயும் போனோம். இன்னைக்கு எல்லாம் சென்ற இடத்திலெல்லாம் ஒரு மளிகை கடையோ ஏதோ ஒண்ணு ஆரம்பிச்சு அந்த இடத்துல வந்து வேர் பிடித்து நிற்கிறோம் என்றால் அதற்கு அடிப்படை காரணம் அன்னைக்கு நம்ம முன்னோர்கள்ட்ட இருந்த சென்ற இடத்திலெல்லாம் வேர் பிடிக்கக்கூடிய ஒரு திறமை. சென்ற இடத்திலெல்லாம் வேர் பிடித்து வேர் பிடித்த இடத்திற்கெல்லாம் மனம் பரப்பி, மனம் பரப்பிய இடத்திற்கெல்லாம் மகிமை சேர்த்த சமுதாயம் நம் நாடார் சமுதாயம். அதனால வந்து இன்னைக்கு பலரும் இப்ப நான் அந்த ராஜபாளையம் தொகுதிக்கு வர்றப்பெல்லாம் வந்து சத்திரப்பட்டி இந்த மாதிரி ஊர்களுக்கு அங்க இருக்கிற பள்ளிக்கூடங்களுக்கு நிறைய செஞ்சிருக்கேன். அப்ப போறப்ப ஒரு பள்ளிக்கூடம் ராஜபாளையம் தொகுதியில நான் போன பள்ளிக்கூடம் பாத்தீங்கன்னா சிலுத்தூர் ராஜபாளையம் தொகுதியில முழுக்க முழுக்க பனையேறி நாடார்களால் உருவாக்கப்பட்ட தொகுதி அந்த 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 பள்ளிக்கூடம் பாத்தீங்கன்னா. அந்த மாதிரி வந்து ஒரு கட்டத்துல பனையேறி கொண்டிருந்து புலம்பெயர்ந்து வந்து ஒரு இடத்துல செட்டில் ஆகி அந்த இடத்துல வந்து பள்ளிக்கூடம் துவங்கி அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு தெரியும், என்னால என்னதை பண்ணேன். அது போல வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற பள்ளிக்கூடங்கள்ல ஒரு 600 பள்ளிக்கூடத்துக்கு கட்டடங்கள் உருவாக்கி கொடுத்திருக்கிறேன், என்னோட பங்களிப்பு. ஆனா அப்ப நான் ஒவ்வொரு முறையும் யோசிப்பேன், எப்படா இவ்வளவு இடத்துல இருந்து வந்து அவங்களே வந்து பெருசா பெரிய பணக்காரங்களா இருக்க மாட்டாங்க, ஆனா ஒண்ணு சேர்ந்து ஏதாவது ஒண்ணு செய்யணும் அந்த சிந்தனை வரக்கூடிய முதல் சமுதாயம் நாடார் சமுதாயம். மறந்துடாதீங்க எல்லா இடத்துலையும்.
பத்திராளியம்மன் கோயில், அந்த கோயிலை ஒட்டி ஒரு ஸ்கூலு, அந்த ஸ்கூலுக்கு அப்புறம் வந்து ஒரு மகமை, அந்த மகமை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு உறவின் முறை, இந்த மாதிரி அழகா கட்டமைப்பு வந்து விதைத்த சமுதாயம் நம் சமுதாயம். ஆனா இன்னைக்கு வந்து அரசியல் அதிகாரம் ஏன் நம்மை கையெழுவி போய் கொண்டிருக்கிறது? அண்ணன் வந்து பெருந்தலைவர் மக்கள் கட்சி ஆரம்பிச்சு இந்த சமுதாயத்திற்கு ஒரு அடையாளம் இருக்கிறது அப்படின்னு எண்ணி வந்தாங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம சட்டப்படி நமக்கு இருக்கிற ஜனத்தொகைக்கு குறைந்தது 36 தொகுதிகள்ல நாடார்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ஆனா வந்து பல அரசியல் கட்சிகள் அதை தர்றது இல்லை. ஏன்னா உங்களுக்கு தெரியும், நாடார்கள்ல பாதி பேர் ஓட்டு போட வர்றதில்லை, நாடார்கள்ல பாதி பேரு வெளியே போயிடுவாங்க அன்னைக்கு தேதிக்கு, நாடார்கள்ல பாதி வந்து அந்த இனத்தை சேர்ந்தவர்கள் என்று இருந்தாலும் கூட மாற்று சமுதாயத்துக்கு வாக்களிப்பார்கள். இந்த மாதிரி எண்ணங்கள் அரசியல் கட்சிகள் மத்தியில் இருக்கு. அது தவறான எண்ணங்கள்னு பல இடங்கள்ல ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா ஒரு சமுதாயமாக நாம் எழுவதற்கு அடித்தளம் என்பது என்னன்னா நல்ல தொழில் முனைப்பு. அந்த நல்ல தொழில் முனைப்புக்கு வேண்டிய ஒரு அட்மாஸ்பியர், ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் உருவாக்குறதுக்கு இன்னைக்கு வந்து நாங்க எங்க ட்ரஸ்ட் மூலமாகவும் மற்ற இயக்கங்கள் மூலமாகவும் பாடுபட்டு இருக்கிறோம். அரசியல் ரீதியாக இந்த ராஜபாளையம் தொகுதியில நீங்க ஒரு நாடார் எம்எல்ஏ தான் தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. ஆனால் எந்த கட்சி உங்களுக்கு வந்து நல்லது செய்யும், நம்ம சமுதாயத்துக்கு நல்லது செய்யும், சமுதாயத்தை கடந்து நல்லது செய்யும்ன்றதை நீங்க பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நிகழ்ச்சி அண்ணன் nrd அவர்களுடைய அழைப்பின் பேர்ல வந்திருக்கிறேன். இந்த சமுதாயம் அவங்களுக்கு நான் என்ன செய்ய முடியும்ன்றது மட்டும் சொல்ல விரும்புறேன். முதல்ல நான் கம்பெனி நடத்துறேன் தெரியும், வேலை வாய்ப்பு அப்படின்றது பண்றேன்னு தெரியும். இந்த இன்னைக்கு வந்திருக்கிற 100 உறவின் முறைகள், 100 உறவின் முறைகள் அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த உறவின் முறைகள் எல்லாத்துக்கும் உங்களுக்கு எந்த அடுத்த தலைமுறைக்குள் பிள்ளைக்கும் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கலனாலும் என் நிறுவனம் மூலமாக அதை உருவாக்கி தருவேன். நம்பர் 1. ஏன்னா நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க, இவ்வளவு தூரத்துல வந்திருக்கிறீங்க, வண்டி கட்டி வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு இது வந்து சும்மா பேசிட்டு போறது என்னுடைய எண்ணம் கிடையாது. ஓகே, என்னுடைய எண்ணம் வந்து உங்க கூட வந்து ஒரு உறவாக நான் என்ன செய்ய முடியும், இதை nrd அவர்கள் மூலமாக, அவங்க அமைப்பு மூலமாக இதை செய்ய விரும்புறேன். ஸோ உறவின் முறைகள்ல நாங்க என்ன செய்யறேன்னா, நார்மலா அந்த உறவின் முறை உறுப்பினர்களை எடுத்து ஒரு சமூக பொருளாதார ஆய்வு செய்வோம். அப்படின்னா என்னன்னா, ஒரு சர்வே மாதிரி எடுத்து அந்த வீட்டுல வந்து என்ன அடுத்த தலைமுறை படிக்கிறாங்க, படிக்க போறாங்களா, படிக்க போலியா, வேலைக்கு போகணுமா, வேலைக்கு போலியா, அதுக்கு நல்ல வேலை வாய்ப்பு என்னன்றதை பார்ப்போம். நல்ல காலேஜ்ல அட்மிஷன் கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றேன். ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது 4000 பேருக்கு காலேஜ் அட்மிஷனுக்கு ஹெல்ப் பண்றேன். ஓகே, இது எங்க ஃபவுண்டேஷன் மூலமா பண்றோம். இப்ப அண்ணனுடைய ஃபவுண்டேஷன் மூலமா இதை எடுத்து செய்யறதுக்கு நான் கண்டிப்பா உதவியா இருப்பேன். ரெண்டாவது, நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு, அதுக்கான திறன் வளர்த்தல் பயிற்சிகளுக்கு ஒரு இதுவரைக்கும் ஒரு 5 லட்சம் பேருக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கிறோம் நிறுவனம் மூலமாக. யாரையும் ஒரு பைசா வாங்க மாட்டோம். இது வந்து பல நேரங்கள் அது மாதிரி வந்து காசு வாங்கிட்டு ஏதாவது வேலை போட்டு கொடுக்கறதுன்றதெல்லாம் இருக்கு. அது எங்க நிறுவனத்துல கிடையாது. இதை வந்து ஒரு மனிதவள மேம்பாட்டு நிபுணராக என்னால செய்யக்கூடிய விஷயம். நாடார் சமுதாயத்துக்கு முன்னுரிமை கொடுத்து இதை செய்ய விரும்புறேன். இதை வந்து கண்டிப்பா அண்ணனுடைய அமைப்பு மூலமாக உங்க கூட இணைந்து இந்த இன்னைக்கு வந்திருக்கிற 100 உறவின் முறைகள் அவங்களுடைய நிர்வாகிகள் மூலமாக இதை செய்யறது நல்லதுன்னு நினைக்கிறேன். மூணாவது வந்து சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா வெஞ்சர் கேபிட்டல், அதாவது துணிகர முதலீடு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. நான் வந்து இப்ப எங்க விருதுநகர் நாடார் உறவின் முறையில அதை எடுத்து செயல்படுத்தி இருக்கிறோம். இது மாதிரி வந்து சென்னையில சென்னை ஏஞ்சல்ஸ்னு இது வந்து இப்ப ஏஞ்சல் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு பெரிய விஷயமாயிட்டு இருக்கு. அதனால உங்க உறவின் முறைகள்ல மகமைகள்ல இந்த மாதிரி ஒரு தொழில் முனைப்புக்கான நிதியம் உருவாக்குறதுனா அதற்கு முதல் நிதியாக நான் பண்ணு தரேன். ஓகே, அது வந்து நீங்க எப்படி செயல்படுத்துறது என்னன்றத NRD அண்ணன் கூட இணைந்து நாங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்போம். ஏன்னா உங்களுக்கு வந்து இப்ப சீட்டு போடுவாங்க, நம்ம ஒரே முறையில பாத்துக்கிட்டீங்கன்னா சீட்டு போட்டு அது முகாஞ்சீட்டா என்ன சீட்டு அப்படின்றத அதை போட்டு பார்த்துட்டு அதுல வர்ற பணத்தை வச்சு கொஞ்சம் இருக்கிறவங்களுக்கு கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனா இப்ப புது உலகத்துல அடுத்த தலைமுறை பையங்களுக்கு எல்லாமே டிஜிட்டல் ஆகிற உலகத்துல அவங்களுக்கு வந்து தொழில் துவங்குவதற்கு என்றே இன்னைக்கு ஸ்டார்ட் அப் டிஎன்னு ஒண்ணு இருக்கு, ஸ்டார்ட் அப் தமிழ்நாடுன்னு ஒரு அமைப்பு இருக்கு. அதுல வந்து 30 லட்சம் ரூபாய் அந்த பையனுக்கு வந்து மானியமாக அல்ல முதலீடாக தருகிறது தமிழ்நாடு அரசாங்கம். அதுல வந்து நான் பாக்குறேன், அதுல பாக்குறதுல நாடார் பையங்க ரொம்ப குறைவு, நாடார் பிள்ளைங்க ரொம்ப குறைவு. அந்த மாதிரி கண் திறக்கக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு இருக்கு. சோ ஒரே முறைகள் நீங்க ஒண்ணு சேர்ந்து இந்த மாதிரி வாய்ப்புகளை எப்படி நம்ம அடுத்த தலைமுறை கொண்டு போறது, இதை வந்து எங்க நிறுவனம் மூலமாகவே நான் உங்களுக்கு செய்ய முடியும். சென்னை ஏஞ்சல்ஸ் ஒரு அமைப்பு உருவாக்கணும். அதுல வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட 1000 தொழில்கள் மலர்ந்திருக்கின்றன. அதுல வந்து யார் என்ன ஜாதியில கூட கிடையாது, நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம் அங்க வந்து. ஆனா இது வந்து நம்ம சமுதாய சொந்தங்களுக்கு, ஏன்னா நம்மளுடைய மரபணுல ஊறி இருக்கிறது தொழில் முனைப்பு. ஓகே, மறந்துடாதீங்க, ஒவ்வொருத்தர் மரபணுலையும் ஊறி இருக்கிற விஷயம் தொழில் முனைப்பு. ஆனா அதுக்கு வந்து கைடன்ஸ் வேணும். என்ன மாதிரி பிசினஸ் மாடல், என்ன மாதிரி உலகத்துல புது சிந்தனைகள் திறக்கின்றன அப்படின்னா ஒரு சிவநாடார் இல்ல, ஒரு சந்திரமோகன் இல்ல, பல பேரை நம்ம பிறப்பிக்க முடியும். அது வந்து இந்த ராஜபாளையம் மண்ணுல பிறப்பிக்க முடியும், இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் மண்ணுல பிறப்பிக்க முடியும், விருதுநகர் மாவட்டத்துல பெரிய அளவுக்கு பிறப்பிக்க முடியும்னு நினைக்கிறேன். அதற்கு வித்திடுவதற்கு வாய்ப்பு தாருங்கள். அண்ணன் மூலமாக, இந்த அமைப்பு மூலமாக எந்த விதத்துல இதை வந்து கட்டமைத்து கொண்டு போக முடியும்னு நான் உங்களுக்கு இது உதவியா இருக்கேன். உங்ககிட்ட இருந்து நான் கேட்கிற ஒரே விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி அமைப்புகள், பெருந்தலைவர் மக்கள் கட்சி போன்ற அமைப்புகளை வலுப்படுத்துங்கள். அவங்களுக்கு எல்லா மாவட்டத்திலையும் எல்லா ஊர்லயும் கிளைகள் உருவாக வேண்டும். எந்த இடத்துலயும் வந்து ஒரு காலகட்டத்துல சரத்குமார் முயற்சி எடுத்தார், இல்லைன்னு சொல்லல, மக்கள் கட்சி மூலமாக. இன்னைக்கு அந்த அடையாளம் இல்லை. அப்படிங்கிறப்போ நாடார் அடையாளம்னு இருக்கக்கூடிய ஒரே கட்சி இன்னைக்கு பெருந்தலைவர் மக்கள் கட்சி தான். அதை வந்து நல்லா வலுப்படுத்துறதுக்கு அந்த கட்சிக்கு உறுதுணையா இருங்க. அவங்க எங்க கட்சிக்கு உறுதுணையா இருக்கிறாங்க. இப்ப ஒரு 10 ஆண்டுகளாக அந்த பயணத்துல இருக்கிறாங்க. எந்த ஒரு பால் மாறாமல் அந்த நிலையில் உறுதியா இருக்கக்கூடிய ஒரு கட்சி, ஒரு அமைப்பு. இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் உங்ககிட்ட இருந்து கேட்கிற ஒரே விஷயம் இதுதான், ஆழமாக வலுப்படுத்துங்கள். ஒவ்வொரு பூத்துலையும் கிளை இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இது உருவெடுக்க வேண்டும். அப்படின்னா வந்து ஒரு சீட்டு அரை சீட்டுன்னு பேச மாட்டாங்க கட்சிகள், 10 சீட்டு 15 சீட்டுன்னு பேசக்கூடிய காலம் வரும். அந்த காலம் வெகு விரைவில் வர வேண்டும் என்று இதே பூர்வமாக நான் வணங்கும் அம்மனை வேண்டிக் கொள்கிறேன். உங்க எல்லாருக்கும் அந்த வாய்ப்புக்கு நன்றி. உங்க கூட இன்னும் அதிகமா பயணப்படணும்ன்ற எண்ணம் எனக்கு இருக்கு. என்னுடைய விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு போறேன். உங்க எல்லா உறவின் முறைகளும் என்னோட தொடர்புல இருக்கலாம். அந்த அமைப்பு மூலமா என் கூட தொடர்பு கொண்டீங்கன்னா இன்னும் பெரிய விஷயம். உங்களுக்கு இந்த நான் சொன்ன 3 விஷயங்களையும், படிப்புக்கு உதவி ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் மூலமாக, கல்வி நிறுவனங்கள்ல சேர்வதற்கு உதவி, உங்க இடத்துல ஒரு நிதியம் வேலை, நம்ம புதுசா தொழில் துவங்குறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நிதியம் உருவாக்கக்கூடிய அந்த சப்போர்ட், இது எல்லாம் தர்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன். உங்கள்ட்ட இருந்து நான் கேட்கறது, இந்த கட்சியை வலுப்படுத்துங்க, இந்த அமைப்பை வலுப்படுத்துங்க. நாடார் அடையாளத்தோட இருக்கக்கூடிய இந்த மாதிரி அமைப்புகள் மிக மிக முக்கியம். அதே நேரத்துல தேசிய சிந்தனையோடு அவங்க போட்ட 10 தீர்மானங்கள் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா பலரும் இப்ப பம்பையாறு இணைப்பை பத்தி பேசுறதே நிறுத்திட்டாங்க. நாங்க எவ்வளவோ நாள் பேசி பேசி அதை வந்து இன்னைக்கு அது ஒரு அரசியல் இதுவா இல்லை. உங்களுக்கு தெரியும், இந்த பகுதி வந்து விருதுநகர் மாவட்டம் மிக மிக பெரிய பிரயோஜனமா இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 60,000 ஹெக்டேர் பயனடையக்கூடிய திட்டம். அந்த திட்டத்தை பத்தி பேசுறதுக்கு கூட ஒரு ஆள் இல்லைன்ற நிலையில அதை எடுத்து பேசுறீங்க. அது இந்த மண்ணிலிருந்து பேசுறீங்கன்றது மிகப்பெரிய விஷயம். சொன்ன 10 திட்டங்களுமே மிக முக்கியமான திட்டங்கள். இந்த அமைப்பு வலுப்பெற வேண்டும். அதுக்கு உங்க ஒவ்வொருத்தருடைய வரம் வேண்டி இந்த வாய்ப்புக்கு நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.